எழுப்புதலுக்காக அநேகர் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். சங்கீதம் 85:6 சொல்லுகிறது, உமது ஜனங்கள் உம்மில் கலிகூர்ந்து மகிழும்படி நீர் எங்களை திரும்பவும் உயிர்ப்பிக்க மாட்டீரோ என்ற ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். எழுப்புதல் என்றால் நம்மை பொறுத்தவரை ஆடுவது, பாடுவது, ட்ரம்ஸ் அடிப்பது என்பதாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை வேண்டுமானால் கர்த்தருக்குள்ளே களி கூறுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் உண்மையான எழுப்புதல் என்றால் ரிவைவல், ரீ என்றால் திரும்ப, வைவா என்றால் ஜீவன். அதுதான் உண்மையான எழுப்புதல். நான் இழந்து போன சந்தோஷத்தையும் இழந்து போன ஜீவனையும் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிற ஒரு புத்துணர்வுக்கு பெயர் தான் எழுப்புதல். ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவத்துக்கு பெயர் தான் எழுப்புதல். எழுப்புதல் வெளியே இருந்து வருவதல்ல, நிச்சயமாய் வெளியே இருந்து வராது, உள்ளே இருந்து வரணும் பிரியமானவர்களே. முதலாவது எனக்குள்ளே, நமக்குள்ளே, நம் குடும்பத்துக்குள்ளே, சபைக்குள்ளே, நம்முடைய தேசத்துக்குள்ளே வருவதற்கு பெயர் தான் உண்மையான எழுப்புதலா இருக்க முடியும். ஜெபியுங்கள், தேசம் எழுப்புதலை கண்டே தீரும். என் வாயை நான் தான் அடக்க வேண்டும், கர்த்தர் அடக்க மாட்டார். தேவ பிள்ளைகளே, அப்படி என்றால் என் இருதயம் எனக்குள் அனல் கொண்டது என்று வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, நான் தியானிக்கையில் அக்கினி மூண்டது என்று வாசிக்கிறோம். அக்கினி வெளியே இருந்து வருவதல்ல, அக்கினி உள்ளே இருந்து பற்றி எரிய வேண்டும். வேத வசனங்களை படிக்கும் பொழுது, ஐயோ நான் இப்படி இல்லையே, இப்படிப்பட்ட ஒரு காரியத்திலே நான் இருக்கிறேனே என்று சொல்லி நாம் தேமி தேமி அழுகிறோம் பாருங்க. அதுக்கு பேர் தான் எழுப்புதல். எழுப்புதலும் ஏலா பள்ளத்தாக்கையும் குறித்து ஆவியானவர் என்னுடைய இருதயத்திலே வைத்த 5 கருத்துக்களை நான் உங்கள் மத்தியிலே சொல்லுகிறேன். எசேக்கியேல் 37வது அதிகாரம் 1 முதல் 13 வசனங்களை வாசிக்கும் பொழுது எசேக்கியேல் ஏலா பள்ளத்தாக்கிலே நிற்கிறார். பள்ளத்தாக்கு முழுவதும் எலும்பு கூடுகளால் நிறைந்திருக்கிறது. உலர்ந்த எலும்புகள் கர்த்தருக்காக ஒரு பெரிய சேனையாக எழும்பி நிற்கிறது. இந்த எலும்புகளுடைய அசைவு அல்லது எலும்புகள் எதை குறிக்கிறது என்று சொன்னால், நீதிமொழிகள் புஸ்தகம் 3வது அதிகாரம் 5 முதல் 8 வசனங்களை வாசிக்கும் பொழுது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையாயிருந்து முழு இருதயத்தோடும் கர்த்தர் பேரிலே நம்பிக்கையா இருக்கிறதை வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, டோட்டலி டிபெண்ட் ஆன் காட். கர்த்தர் பேரிலே வைக்கிற நம்பிக்கை தான் பிரியமானவர்களே. என்னுடைய படிப்பு, என்னுடைய திறமை, என்னுடைய வேலை, நான் என்றது ஒன்றுமே இல்லை என்று சொல்லி எப்பொழுது நாம் நம்மளை ஒரு ஜீரோவா, நான் ஒண்ணுமே இல்லை, எல்லாம் கர்த்தர் என்று நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் அந்த போன் நேரம் வரும், ஒரு அசைவு வரும் பிரியமானவர். மூன்றாவது தசைகள். இந்த தசைகள் தேவ சித்தத்துக்கு கீழ்ப்படிதலை குறிக்கிறது. தேவ பிள்ளைகளே, வார்த்தை தான் மாம்சமாகி என்று சொல்லி வாசிக்கிறோம். அப்படி என்றால் தேவ சித்தத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். நான்காவது தோல். இந்த தோல் எதை குறிக்கிறதா இருக்கிறது? புதிதாக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, புதிதான ஒரு அனுபவத்தை குறிக்கிறதா இருக்கிறது. தேவ பிள்ளைகளை, ஜென்ம சுபாவத்தை குறிக்கிறதா இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம், ஆனால் ஜென்ம சுபாவம் மாறவில்லை என்று சொன்னால் ஒன்றுமே இல்லை. ஐந்தாவது உயிரடைவது.
ஆவியானவரால் நிரப்பப்படுகிற ஒரு அனுபவம், அன்பு ஊற்றப்படுகிற ஒரு அனுபவம் மாத்திரமல்ல, நமக்குள்ளே ஜீவன் ஊற்றப்படுகிற ஒரு அனுபவமா இருக்கிறது. எலியா தீர்க்கதரிசி சிதறி போயிருந்த பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். சிதறி போயிருந்த 12 கற்களும் 12 கோத்திர பிதாக்களுக்கு அடையாளமாக இருக்கிறது என்று சொல்லி பலிபீடத்தை அவன் செப்பனிட்டான். இன்னைக்கு அநேகருடைய பலிபீடங்கள் சிதறி போயிருக்கிறது, பலிபீடங்கள் மூடப்பட்ட நிலைமையில இருக்கிறது. மத்தேயு 6:6 நாம் அனைவரும் அறிந்ததே, நீ உன் அறை வீட்டுக்குள் பிரவேசி என்று இருக்கிறது. இன்றைக்கு அநேக அறை வீட்டையே சீல் வைத்து விட்டோம், அறை வீட்டை பூட்டி விட்டோம். ஜெப வாழ்க்கை இல்லை, ஒழுங்கான ஒரு பரிசுத்தம் இல்லை, ஒழுங்கான ஒரு ஜெப ரெகுலர் பிரேயர் லைஃப் இல்லாதபடி நாம் அறை வீட்டை பூட்டி விட்டோமே. அநேகர் என்னிடத்துல கேட்பதுண்டு, ஐயா ஜெபம் பண்ணி பைபிள் படிக்கிறதா, பைபிள் படிச்சுட்டு ஜெபம் பண்றதா என்று சொல்லி. தேவ பிள்ளைகளே, சாப்பிடுவதற்கு முன்பதாக ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு சாப்பிடுவோம், திரும்பவும் ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம். வேத வசனத்தை தியானிக்கும் பொழுது எனக்குள்ளே அனல் கொண்டது, என் இருதயம் எனக்குள்ளே அனல் கொண்டது, எனக்குள்ளே அக்கினி மூண்டது என்று வாசிக்கிறோம். நாம் ஜெபிப்பதற்கு முன்பதாக வேத வசனத்தை தியானிக்கிறது நல்லது. அதன் பின்பதாக ஜெபித்து விட்டு திரும்பவும் வேத வசனத்தை தியானித்து ஆவியானவரால் ஊற்றப்பட்டு அக்கினி மூழும் பொழுது நம்முடைய பிரேயர் லைஃப் மிகவும் அழகானதாகவும் சரியானதாகவும் இருக்கும் என்பது கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடம். ஜெபம் ரொம்ப முக்கியம். தூக்கத்தை விரும்பாதே, விரும்பினால் தரித்திரன் ஆவாய். சோம்பேறியை எவ்வளவு நேரம் கைகளை முடக்கி கொண்டு படுத்திருப்பாய், எறும்பினிடத்துல போய் கற்றுக்கொள். நாம் ஜெபிக்காதபடி தூங்குகிறவர்களாகவே இருந்தோமே ஆனால் தேவ பிள்ளைகளை உலக பிரகாரமான தரித்திரம் வருதோ இல்லையோ, ஆவிக்குரிய தரித்திரம் கட்டாயம் வரும். ஜெபம் காணாம போயிடும், பைபிள் காணாம போயிடும், தியானம் காணாம போயிடும், அர்ப்பணிப்பு காணாம போயிடும், உங்களுடைய தரிசனம் காணாம போயிடும். தேவ பிள்ளைகளை நீங்களும் நானும் விழித்திருந்து ஜெபிக்கிறவர்களா இருப்போம். ரிவைவல் என்றால் ரீ என்றால் திரும்ப, வைவா என்றால் ஜீவன். நீங்களும் நானும் ஜீவன் பெற்றவர்களாக, இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஜெபிக்கிறவர்களாக, கிறிஸ்துவுக்குள்ளாக கிரியை செய்கிறவர்களாக, விழித்திருக்கிறவர்களாக, கர்த்தருக்காக தரிசனத்தோடு எதையும் செய்கிறவர்களாக, ஜாமக்காரர்களாக, அந்தகார வல்லமையை கட்டி ஜெபிக்கிறவர்களாக, நரகத்துக்கு ஆட்களை குறைத்து போடுகிறவர்களாக, மாத்திரமல்ல இந்திய தேசத்தை இயேசுவுக்கு சுதந்தரிக்கிறவர்களாக இருப்போம். எசேக்கியேல் ஏலா பள்ளத்தாக்கிலே போய் நின்ற பொழுது உலர்ந்த எலும்புகள் உயிர் பெற்று எழுந்தது போல நீங்களும் நானும் ஜாமக்காரர்களாய் ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது நிச்சயமாய் சொல்லுகிறேன், இந்திய தேசத்துடைய அந்தகார வல்லமைகள் முடங்கடிக்கப்படும். இந்திய தேசம் இயேசுவுக்காக ஒரு பெரிய சேனையாய் நிற்கும். கர்த்தருடைய ஆவியானவரால் ஊற்றப்படுகிற ஒரு அனுபவத்தின் நாட்களிலே நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். ஜெபிப்போம். இந்தியா இயேசுவுக்கே.